தென்னிந்திய நடிகர் சங்கம் சார்பாக அருமை நண்பர் விஜயகாந்த் அவர்களுக்கு நினைவேந்தல் கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நினைவேந்தல் கூட்டத்திலே கலந்து கொண்டு அவருடைய நாற்பத்தி ஆறு ஆண்டு கால நண்பர் விஜய் அவர்களுடைய நினைவுகளை பகிர்ந்து கொள்வதிலே நான் ஆறுதல் அடைகிறேன். நாங்கள் திரைப்படத்துறையிலே நடிப்பதற்கு முன்னால் இருந்து வாய்ப்பு கேட்டு வந்த காலத்திலிருந்து நானும் விஜய் அவர்களும் நண்பர்கள். அதை தொடர்ந்து எத்தனையோ போராட்டங்கள், எத்தனையோ அவமானங்கள், எத்தனையோ துன்பங்கள், வெற்றி கிடைப்பது போல் இருக்கும், ஆனால் அது ஒரு மாயையாக போய்விடும், காணல் நீராக போய்விடும். இதையெல்லாம் தாண்டி நாங்கள் போராடி அவரும் வெற்றி பெற்றார். நான் ஒரு துறையிலே, நான் ஒரு பாதையிலே, அவர் ஒரு பாதையிலே போனோம். அப்படி இருக்கின்ற போதுதான் எங்களுக்கு, எனக்கு விஜய்க்கு நண்பர்களாக ராதாரவி, தியாகு, பாண்டியன், எஸ் எஸ் சந்திரன் இவர்களெல்லாம் நாங்கள் நண்பர்களாக ஆஹ், இருந்து கொண்டு திரைப்படத்துறையிலே பல்வேறு முயற்சிகள் எடுத்து திரைப்படத்துறையிலே நாங்கள் வளர்ந்தோம். கலைத்துறையிலே மட்டுமல்ல, பொது வாழ்க்கையிலும் ஒரு அற்புதமான மனிதராக விஜயகாந்த் இருந்தார். அதற்கு பிறகு அரசியலிலும் அவர் பல வெற்றிகளை அடைந்தார். ஆனால் அவருடைய சிறு வயதிலிருந்து வாழ்க்கையே போராட்டம். எப்படி என்று நான் சொன்னா, முதல்ல அவர் வந்து ஒரு ரசிகராக தொடங்கினார் வாழ்க்கையை. அதற்கு பிறகு ஆஹ், அவருடைய ரைஸ் மில்லிலேயே தொழிலாளியாக இருந்தார். அதற்கு பிறகு அந்த ரைஸ் மில்லிலே தொழிலாளிகளை கவனிக்கின்ற முதலாளியாக இருந்தார். அதற்கு பிறகு கலைத்துறைக்கு வந்தார். திரைப்பட நடிகராக போராடினார், போராடி வெற்றி பெற்றார். அடுத்து அரசியலுக்கு வந்தார், போராடினார், போராடி வெற்றி பெற்றார். பிறகு நோய்வாய்ப்பட்டு போராடினார். வாழ்க்கையின் தொடக்கத்திலிருந்து அவருடைய இறுதி காலம் வரை போராட்டமே வாழ்க்கையாக இருந்து அந்த போராட்டத்திலே வெற்றி பெற்றார். ஆக ஒரு ரசிகராக, ஒரு நடிகராக, ஒரு அரசியல் தலைவராக, இறுதியிலே ஒரு மா மனிதராக, நல்ல மனிதனாக மக்கள் மத்தியிலே வாழ்ந்து மறைந்தவர் தான் என்னுடைய அன்பு நண்பர் விஜயகாந்த். அவருடைய எண்ண அலைகள் எங்கள் நெஞ்சத்திலே ஓடிக்கொண்டே இருக்கிறது. ஆகவே அப்படிப்பட்ட ஒரு அருமை நண்பர் விஜய் அவர்களுடைய புகழ் என்றென்றும் நிலைத்திருக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
இன்னும் உங்க பேரை சொல்லி.
ஏன் சொல்லி சொல்லிட்டு right, thank you sir.